அன்பிற்குரிய உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில உள்ள யாழ்ப்பாணம் மாவட்டத்துல செம்மணி அப்படின்னு ஒரு மயானம் இருக்கு. அந்த மயானம் வந்து மனித புதைகுழி அப்படின்னு இன்னொரு பேர்லையும் அழைக்கப்படுது கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அந்த பகுதி மக்கள்னால. இது ஏன் இந்த மனித புதைகுழி அப்படின்னு அழைக்கப்படுது, உண்மையாவே இந்த மயானத்துல என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் நம்ம வெளியே பார்ப்போம். இந்த சம்பவம் வந்து முத முதல்ல இந்த மயானத்தை பத்தின சர்ச்சைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தான் தொடங்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து இலங்கை இராணுவத்தினால அந்த பகுதியில ஒரு இராணுவ முகாம், அந்த மயானத்தின் பக்கத்துல ஒரு இராணுவ முகாம் வந்து அமைக்கப்படுது. இந்த இராணுவ முகாமுக்கு விசாரிக்க கூட்டிட்டு போற தமிழர்களும் அந்த பக்கமா போற நபர்களும் ரொம்ப நாளா தொலைஞ்சு போறாங்க, அவங்கள பத்தின எந்த தகவலும் கிடைக்கிறது இல்லை, காணாம போறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு த ஒரு தகவல் பரவிக்கிட்டே இருக்கு அந்த பகுதி முழுக்க. அந்த இராணுவ முகாமுக்கு கூட்டிட்டு போற ஆஹ் நிறைய நபர்கள் வந்து தொலைஞ்சு போறதாகவும் அந்த பக்கத்துல போற நபர்களும் காணாம போறாங்க, அவங்கள பத்தின வேற எந்த தகவலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு தகவல் பேச்சு வழக்குல பரவிக்கிட்டே இருக்கு அந்த பகுதி மக்கள்கிட்ட. இதை பத்தி அந்த ராணுவ முகாம் விசாரிக்கிறதுக்கும் இந்த மக்களுக்கு பயம். ஏன்னா சிங்கள ராணுவங்கிறது வந்து தமிழர்களோட பேச்சே மதிக்காத ஒரு ராணுவமா இருந்துச்சு. அதனால தமிழர்கள் ஒருவேளை நம்ம போய் கேட்க போய் நம்ம குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருந்தாங்க. இந்த கதை இப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷத்துல முத முதல்ல கிருஷாந்தி குமாரசாமி கிருஷாந்தி குமாரசாமி அப்படின்னு ஒரு பொண்ணு, பதினெட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு, அந்த பகுதியில வழக்கமா அவங்க பாட்டி வீட்டுல இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. அந்த பகுதியை கடந்தா செம்மணி ராணுவ முகாமை கடந்துதான் அவங்க அந்த பகுதி பாட்டி வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி வழக்கம் போல அவங்க போறாங்க. போனவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சேரவே இல்லை, கடைசி வரைக்கும் அவங்க வீட்டுக்கு போய் சேரவே இல்லை. என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட அம்மா வந்து காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களும் வந்து கொஞ்சம் செல்வாக்கான குடும்பம் அந்த பகுதியில அப்படிங்கிறதுனால அவங்க போய் முதல்ல காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. இந்த புகாரை வந்து முதல்ல காவல்துறை ஏற்க மறுத்தாலும் அவங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி ஏத்துக்கிற வைக்கிறாங்க புகாரை. இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறதுனால இந்த புகாரை ஏத்துக்கிற கூடிய சூழ்நிலை வருது. நீ வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. இப்ப இந்த காவல் நிலையத்துல வழக்கு பதிவு சொல்ல சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அந்த பகுதியில நம்மளே போய் தேடி பார்ப்போம் அப்படின்னா அந்த அம்மா போறாங்க. அந்த அம்மா மட்டும் போறாங்களா அப்படின்னா இல்லை, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தங்கச்சியும் இருக்கு, பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு தங்கச்சியும் இருக்கு. அந்த பொண்ணையும் சின்ன பொண்ணையும் கூட்டிக்கிட்டு இவங்க போறாங்க. அது போக பக்கத்து வீட்டு உறவினரையும் கூட்டிக்கிட்டு போறாங்க. மொத்தமா போறது மூணு பேர் அஞ்சு. இந்த மூணு பேர் அந்த பகுதியில போய் விசாரிக்கும் போது அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ஒரு ஒரே ஒருமித்த கருத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த இராணுவத்தினர் தான் உங்க பொண்ணை வந்து கூட்டிட்டு போனாங்க, கடைசியா நாங்க பார்த்தோம், இந்த ராணுவ முகாமுக்குள்ளதான் கூட்டிட்டு போனாங்க, அங்கே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லவும் இந்த அம்மாவுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சுனாலும் நம்ம பொண்ணை தேடணும், தெரிவிக்க என்ன நடந்துச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு அந்த ராணுவ முகாமை நோக்கி போறாங்க. போன வரைக்கும் தான் அந்த மக்கள்கிட்டையும் இந்த மூணு பேரை பத்தின தகவல் இருக்கு. அடுத்த காவல், ஏன்னா இந்த மூணு பேரும் அடுத்த ஒரு ரெண்டு நாள்ல மயக்கம் மாயமாயிடுறாங்க. இவங்க மூணு பேரை தேடிக்கிட்டு அடுத்த காவல்துறையினர் தான் வராங்க.
இப்ப இந்த மூணு பேரையும் தேடி போற காவல்துறையினருக்கும் அது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதையே அந்த மக்கள் அதே பதில தான் சொல்றாங்க, மூணு பேரும் கடைசியா ராணுவ முகாமுக்கு தான் போனாங்க அப்படின்னு. இந்த இது சார்ந்த அவங்க உறவினர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கை கொண்டு போறாங்க. இந்த வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் விசாரணைக்கு வருது. யாழ் மாவட்ட நீதிமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. நீதிமன்றத்துக்கு போன உடனே இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்படுது. அப்ப சோமரத்ன ராஜபக்சே, இந்த பேர் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க, ராஜபக்சே அப்படின்னு. இந்த சோமரத்ன ராஜபக்சே தான் அந்த ராணுவ முகாமோட தலைமை ராணுவ அதிகாரியா இருந்திருக்காரு. இப்ப இவர் உட்பட ஒரு ஏழு பேரை வந்து நீதிமன்றம் கைது பண்ணுது, கைது பண்ணி விசாரிக்குது. விசாரணை மேற்கொள்ளும் போது இந்த சோமரத்ன ராஜபக்சேக்கு வந்து எப்படியும் நம்ம குற்றம் நிரூபிக்கப்பட்டு நம்மளுக்கு தண்டனை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம் வரவும், இந்த சோமரத்ன ராஜபக்சே என்ன பண்றாரு அப்படின்னா, இதை நான் மட்டும் பண்ணல, கடந்த நாற்பது வருஷமா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முற்பட்டு கடந்த ஒரு நாற்பது வருஷமாவே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழர்கள் வந்து தமிழ் சிறுபான்மையினர் வந்து ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேர் வந்து அங்க உயிரோட புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான தகவலை சொல்றாரு. இந்த தகவலை கேட்ட நீதிமன்றம் வந்து ஆஹ் உண்மையை ஒத்துக்கிட்டதுனால சோமரத்ன ராஜபக்சே உட்பட ஏழு பேருக்கும் நாலு பேருக்கு வந்து தூக்கு தண்டனையும் மிச்சம் மூணு பேருக்கு வந்து ஆயுள் தண்டனையும் கொடுக்குது. இப்ப இவர் சொன்ன கருத்து வந்து மிகப்பெரிய அளவுல நாடு முழுக்க எதிரொலிக்குது, இலங்கை நாடு முழுக்க எதிரொலிக்குது. எதிரொலித்து பெரிய பிரச்சனையாகவும் அந்த நீதிமன்றமே தலையிட்டு அகழ்வாராய்ச்சி பண்ற ஆஹ் ஒரு குழுவை வந்து அங்கே அனுப்புது. குழுவை அனுப்பி இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்ணி உண்மையா பொய்யா, முந்நூறு நானூறு சடலங்கள் அங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இது உண்மையா பொய்யா அப்படின்னு தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தோட தலைமையில, அரசாங்க இலங்கை அரசு பொறுப்பும் இல்லைனாலும் நீதிமன்றம் தலையிட்டு இந்த தகவலை போய் கண்டுபிடிங்க அப்படின்னு அனுப்புது. இப்ப இந்த முதல் கட்ட அகழ்வாராய்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்குது. தொண்ணூத்தி ஒன்பதுல நடக்கிற இந்த அகழ்வாராய்ச்சியில கிட்டத்தட்ட பன்னெண்டு உடல்கள் மீட்கப்படுது, பன்னெண்டு உடல்கள் கண்டுபிடிக்கப்படுது. பன்னெண்டு உடல்கள் கண்டுபிடிக்கப்படவுமே இலங்கை அரசாங்கத்தோட அழுத்தத்தினால இந்த வழக்கு அப்படியே நிக்குது. இந்த தோண்டி எடுத்த உடல்களும் சரி, இந்த அகழாய்வும் சரி அப்படியே நிக்குது. மேற்கொண்டு எதுவும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, அது அப்படியே மூடி மறைக்கப்படுது. இப்ப இந்த வழக்கு இருபத்தி ஆறு வருஷம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல அந்த உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இருபத்தி ஆறு வருஷத்தை கடந்து இப்ப நம்மளோட இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசம் அதே அகழ்வாராய்ச்சியாளர்கள் போய் அந்த அந்த பகுதியில வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யதார்த்தமா வேற ஒரு நிகழ்வுகளை தேடி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது ஒரு நாலு உடல்களை முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நாலு உடல்கள்ல ஒரு உடல் வந்து ஒரு தாயோட ஒரு பெண்ணோட உடல். அந்த பெண்ணோட கையில வந்து ஒரு ஒரு வயசு பொண்ணு குழந்தை வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு எலும்பு கூடும் சேர்ந்தே கிடைக்கி. இந்த உடல் சேர்ந்தே கிடைக்கும் போது இது வந்து பெரிய சர்வதேச அளவுல ஏற்கனவே வந்து இது சம்பந்தமா சர்வதேச நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க இலங்கை மக்கள். இது வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு இந்த தகவல் போகுது, உடனே பெரிய பேசப்படுற பொருளாகுது. இந்தியா முழுக்க பல நாடுகள்ல இருந்தும் எதிர்ப்பு கிளம்புது. என்ன நடந்துச்சு, உண்மையா நான் நடந்த சம்பவம் என்ன, உண்மையாவே இனப்படுகொலை தான் நடந்துச்சா, இதை தெளிவா விளக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய அழுத்தத்தின் பேர்ல ஜூன் ப இந்த வருஷம் ஜூன் பதினஞ்சுல நீதிமன்றம் வந்து ஜஃபீனா அப்படிங்கிற மாவட்டம் பிரிஞ்சிருச்சு. யாழ் மாவட்டம் வந்து ஜஃபீனா அப்படிங்கிற மாவட்டம் இருந்துச்சு. ஜஃபீனா அப்படிங்கிற மாவட்டத்தோட நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. என்ன அப்படின்னா, பிரணவன் செல்லையா அப்படிங்கிற ஒரு ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது தொல்லியல் துறை அதிகாரியோட தலைமையில பத்து பேர் அடங்கிய குழு, அவங்க வந்து ரெண்டாம் கட்ட அகழாய்வு அந்த இடத்துல தொடங்கணும். தொடங்கி உண்மையாவே எத்தனை உடல்கள் இருக்கு, இது வந்து மனித புதைகுழி தானா இனப்படுகொலை தானா அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத வந்து அவரோட தலைமையில, செல்லையா அவர்களோட தலைமையில வந்து அகழ்வாய்வு இரண்டாம் கட்ட அகழாய்வை நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிற அனுமதியை கொடுக்குது. ஜூன் பதினஞ்சுல ஆஹ் இந்த தீர்ப்பு வருது. இந்த தீர்ப்பு வந்து எப்படி வருது அப்படின்னா, ஜூன் இருபத்தி ஆறுல இருந்து அகழாய்வு தொடங்கணும். அகழாய்வு தொடங்கி நாற்பத்தி அஞ்சு நாட்கள் இந்த அகழாய்வு நடத்துறதுக்கு அந்த நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது. இந்த ஜூன் இருபத்தி ஆறுல அகழாய்வு தொடங்கி இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஏழு, இதோட முப்பத்தி ஒரு நாட்கள் ஆயிருச்சு. இன்னும் ஒரு பதினாலு நாட்கள் மீதி இருக்கு இந்த அகழாய்வு முடியறதுக்கான நாட்கள். இப்ப இந்த அகழாய்வுக்குள்ள கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு உடல்கள் கிடைச்சிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டு உடல்கள்ல நம்மளுக்கு ரொம்ப மனம் வருந்தக்கூடிய ஒரு உடல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறுவனோட உடலும் கிடைச்சிருக்கு. அந்த சிறுவனோட உடல் புத்தக பையோட கிடைச்சிருக்கு. அதாவது அவன் பள்ளிக்கு போனான்னா பள்ளிக்கு போய்கிட்டு இருந்த ஒரு சிறுவன் அந்த புத்தக பையோட உயிரோட புதைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவனை கொன்றிருந்தா அந்த புத்தக பை வேற இடத்துக்கு போயிருந்திருக்கலாம், எடுத்து கூட எரிஞ்சிருக்கலாம். அவன் உயிரோட புதைக்கப்பட்டா மட்டும்தான் அந்த உடலோட அந்த புத்தக பை ஒட்டி இருக்கு. இதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சிறுவன் பக்கத்துல இன்னும் ரெண்டு சிறுவர்களோட எலும்பு கூட ஒட்டி இருந்திருக்கு. அது இந்த சிறுவனாவது புத்தக பைய கையில வச்சிருந்தான். புத்தக பைய கையில வச்சிருந்ததோட ஒரு எலும்பு கூட இருந்துச்சு. இவன் பள்ளிக்கு போற சிறுவன் மாதிரி இருந்தான். ஆனா பக்கத்துல இருக்க சிறுவன் வந்து இவனோட தம்பியா யாருன்னு தெரியல, ஒரு நாலு வயசு மூணு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிறுவனோட எலும்பு கூட பார்க்கும்போது அவனோட ரெண்டு கையிலையும் அந்த ரெண்டு கை எலும்பு கூடுகள்லையும் இன்னும் வந்து ரெண்டு பொம்மைகள் வந்து விடாப்புடியா புடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த எலும்பு கூடுகள். நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய கேள்வி வருது அப்படின்னா, அந்த சிறுவர்களுக்கு வந்து புதைக்கப்பட்ட சிறுவர்களுக்கு வந்து ஆஹ் இனவாதம்னா என்னன்னு தெரியாது, தமிழ்னா என்னன்னு தெரியாது, சிங்களம்னா என்னன்னு தெரியாது, இராணுவம் அப்படின்னா என்னன்னு தெரியாது, கொலைனா என்னன்னு தெரியாது. இது எதுவுமே தெரியாத அந்த பிஞ்சுகள் வந்து தமிழ் ரத்தம் அப்படிங்கிறனாலயே உயிரோட புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சிங்களனோட இனவெறி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. இதை நினைக்கும் போது மனசு வலிக்கிறத தாண்டி ஆஹ் முக்கியமா நடுநிலை பேசுற தமிழர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வியாவே நான் அதை வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு இனவெறி இருக்கிற இந்த சிங்களனையும் பார்க்கும்போது, இந்த அளவுக்கு இனவெறி இருக்கிற இந்த சிங்களனை பார்க்கும்போது, இந்த நிகழ்வு பார்த்ததுக்கு அப்புறமும் தமிழர்களுக்கு வந்து இனப்பற்று தேவையா தேவை இல்லையா, நடுநிலை பேசுற இனவாதம் வேணா நடுநிலை பேசணும் அப்படின்னு நடுநிலை பேசுற தமிழர்கள் வந்து நீங்களே சொல்லுங்க. முடிவை உங்கள் கையிலேயே விடுறேன். என்ன முடிவு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.